யாருக்கும் நீங்க எப்படி இருக்கக்கூடாதான்? அடிமையா இருக்கக்கூடாதான். யாரையும் அடிமையா நடத்தக்கூடாதான். ஒரு வித்தியாசமா நம்ம வந்து பார்த்து வேக வேகமாக முடிக்கலாம். எடுத்து நீங்க வந்து வாசிக்கலாம். கலாத்தியர் 4:7. நம்ம யாருன்னு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல்
இனி நீ அடிமையாயிராமல் ஆ
புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்தரனுமாய் இருக்கிறாய்.
ஆ ஆ அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம யாரா? நம்ம வந்து அடிமைகள் அல்ல, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். அந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும். இனி நம்ம வந்து யாருக்கிட்டே வந்துட்டு அடிமையா வாழவே கூடாது. நம்ம யாரா? தேவனோட பிள்ளைகள். அப்ப நம்ம எப்படி இருக்கணுமா? தேவனுக்கு உண்மையான ஒரு பிள்ளைகளா தான் இருக்கணும். யாருக்கிட்டே நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒரு மாதிரி அடிமையால இருக்கக்கூடாது. தேவனோட பிள்ளைகளா தான் இருக்கணும். இப்போ ஒரு காரியத்தை இன்னைக்கு வந்து வாசிக்க போகிறோம். எடுத்து நீங்க வந்து வாசிக்கலாம். எரேமியா 34ஆம் அதிகாரம் 1 முதல் 5 ஃபர்ஸ்ட் வாசிங்க. 1-5.
பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய சர்வ சேனையும் அவன் ஆளுகைக்குட்பட்ட பூமியின் சகல ராஜ்யங்களும் சகல ஜனங்களும் எருசலேமுக்கும் அதைச் சேர்ந்த சகல பட்டணங்களுக்கும் விரோதமாக யுத்தம் பண்ணுகையில் எரேமியாவுக்கு கர்த்தரால் உண்டான வார்த்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கர்த்தரால் உண்டான வார்த்தை. எரேமியாவுக்கு கர்த்தரால் உண்டான வார்த்தை. அப்போ தேவன் ஒருத்தர் மூலியமா ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா அது ஒரு காலம் பொய்யாகாது. இதுல ஒரு வித்தியாசமா நீங்க வந்து பார்க்க போறீங்க. யாருக்கும் நம்ம என்ன இல்ல, அடிமை இல்ல. யாரையும் என்ன பண்ணக்கூடாது, அடிமையா நடத்தவே கூடாது அப்படின்றத இங்க நம்ம கிளியரா பார்க்க போறோம். ரெண்டு வாசிங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
அவன் பாத்தீங்களா என்ன சொல்றான்? நான் சொல்றேன்லாம் சொல்லவே இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
தேவனாகிய கர்த்தர், நீ போய் யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவினிடத்தில் பேசி அவனுக்கு சொல்ல வேண்டியது, இதோ நான் இந்த நகரத்தை பாபிலோன் ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
ஆ ஆ பேசி சொல்ல வேண்டியது, பாபிலோன் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கிறேன்,
அவன் இதை அக்கினியால் சுட்டெரிப்பான்.
சுட்டெரிப்பான்.
நீ அவன் கைக்கு தப்பி போகாமல் நிச்சயமாய் பிடிபட்டு அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவாய்.
ம் ஆ ஆ
உன் கண்கள் பாபிலோன் ராஜாவின் கண்களை காணும்.
ஆ ஆ ஆ
அவன் வாய் உன் வாயோடே பேசும். நீ பாபிலோனுக்கு போவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இது பாத்தீங்களா எவ்வளவு ஒரு மாதிரி வந்துட்டு திட்டவட்டமா சொல்றாரு. கண்டிப்பா பாபிலோன் ராஜா வென்றுடுவான், அவனால நீ என்ன ஆவ, அழிஞ்சு போவ அப்படின்ற மாதிரி யார் எரேமியாவின் மூலியமா சொல்றாரு. ஆனா கீழே பாருங்களேன், ஒரு விஷயத்த சொல்றாரு, வாசிங்க.
ஆகிலும் யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவே, நீ கர்த்தருடைய வார்த்தையை கேள்.
கர்த்தருடைய வார்த்தையை கேள். தேவனுடைய பிள்ளைகளா நம்ம இருந்தோமானால் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். அவர் கேட்டாரா அப்படின்னா நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அவர் கேட்டாரா இல்லையா அப்படின்னு பார்க்க போறோம். சொல்ல வேண்டியது எரேமியாவோட கடமை. அதை கேட்டு நடந்தா அவரோட வாழ்க்கை அடிமையான வாழ்க்கையா இருக்காது, நேர்த்தியா இருக்கும். கேட்டாரா இல்லையான்னு தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். வந்து சொல்ல வேண்டியது யாரோட கடமை? எரேமியாவோட கடமை. கேட்கிறதும் கேட்காமல் இருக்கிறதும் அவருடைய கடமை. கீழே வாசிங்க.
உன்னை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ பட்டயத்தாலே சாவதில்லை,
நீ பட்டயத்தாலே சாவதில்லை,
சமாதானத்தோடே சாவாய்.
சாவாய். எப்போ? தேவனுடைய வார்த்தையை கேட்டா. இது அவர் புரிஞ்சிருந்திருக்கணும். தேவனுடைய வார்த்தையை நான் கேட்டேன்னா எதனால சாவ மாட்டேன்?
பட்டயத்தில்
சாவ மாட்டேன், சமாதானத்தோட சாவேன் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கலாம். எண்ணம் இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? என்னென்ன சொல்றாரோ அதுபடி என்ன பண்ணிருப்பார்? கீழ்ப்படிஞ்சிருப்பார். கீழ்ப்படிஞ்சாரானா இல்ல. கீழே வாசிக்கலாம்.
உனக்கு முன்னிருந்த ராஜாக்களாகிய உன் பிதாக்களின் நிமித்தம் கந்த வர்க்கங்களை கொளுத்தினது போல உன் நிமித்தமும் கொளுத்தி, ஐயோ ஆண்டவனே என்று சொல்லி உனக்காக புலம்புவார்கள்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
இது நான் சொன்ன வார்த்தை என்று கர்த்தர் உரைத்தார் என்று சொல் என்றார்.
சொல் என்றார்.
இந்த வார்த்தைகளை எல்லாம் தீர்க்கதரிசியாகிய எரேமியா எருசலேமிலே யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவினிடத்தில் சொன்னான்.
ம் ஆ சொன்னான்.
அப்பொழுது பாபிலோன் ராஜாவின் சேனைகள் எருசலேமுக்கு விரோதமாகவும் யூதாவின் எல்லா பட்டணங்களிலும் மீந்த பட்டணங்களாகிய லாக்கீசுக்கும்
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ 8:8 வாசிங்க.
ஒருவனும்
யூத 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 ஜாதியானாகிய
யூத ஜாதியானாகிய தன் சகோதரனை அடிமை கொள்ளாதபடிக்கு
அடிமை கொள்ளாதபடிக்கு. உங்களுடைய ராஜ்யத்துல அந்த ஒரு அடிமைத்தனம் இருக்கு, அதெல்லாத்தையும் விட்டு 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 விலக சொல்லு அப்படின்னுவாரு. யார் மூலியமா சொல்றாரு? எரேமியா மூலியமா. நீ என்னோட வார்த்தையை கேள் என்றார்ல, இதுதான். அங்க அடிமைத்தனம் இருந்தது, எல்லாரையும் அடிமைப்படுத்தி, இனிமேட்டு அடிமைத்தனம் வேணாம், எல்லாரும் என்ன பண்ணு, அவங்க வீட்டுக்கு போ, வந்து வந்து போ சொல்லுன்னுவாரு. இவனுங்க என்ன பண்ணுவாங்க, கேட்கிற மாதிரி கேட்டுட்டு பழைய வாழ்க்கைக்குள்ள வந்து போகணுன்றதுக்காக யார் யாரை வந்துட்டு அனுப்பி விட்டாங்களோ அவங்கள மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அடிமைகளா வாங்க அப்படின்னு வானுங்க பாருங்க. அங்கதான் ப்ராப்ளம் ஆகும். என்னோட வார்த்தையை கேட்காம இப்படி பண்றீங்களான்னு சொல்லிட்டு பலவித வந்துட்டு என்ன பண்ணுவார், இது வந்து தேவன் கஷ்டங்களை கொடுப்பார். தேவனோட வார்த்தையை கேட்டு இருந்தா நன்மைகளை கொடுப்பார். அவரோட வார்த்தையை தாண்டி போகும்போது தீமைகள் தான் வரும். கீழே வாசிங்களை புரியும் உங்களுக்கு.
அவனவன் எபிரேயனாகிய தன் வேலைக்காரனையும் எபிரேய ஸ்திரீயாகிய தன் வேலைக்காரியையும்
ஆ ஆ ஆ ஆ ரெண்டு பேரையும் சொல்றாரு பாத்தீங்களா? ஆண் பெண் வித்தியாசம் நம்ம தான் பார்ப்போம், உலக மனுஷங்க தான் பார்ப்பாங்க, அவர் பார்க்க மாட்டார். யாரா இருந்தாலும் இனிமேட்டு உங்களுக்கு அடிமையா இருக்க கூடாது, எல்லாரையும் அனுப்பு, ஃப்ரீயா விடு அப்படின்றா. வாசிங்க. ஆ
சுயாதீனராக அனுப்பிவிட வேண்டும் என்று
சரி, இதுல ஒரு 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 விஷயம் இருக்கு. சுயாதீனர்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இனி நீங்க வந்துட்டு அடிமைகளா இருக்க மாட்டீங்க, சுயாதீனரா இருப்பீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முழுமையாக சுதந்திரம் பெற்றவர்கள்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். சுயாதீனம்னா நம்மளுக்கு புரியாம இருக்கு, அதனால சொன்னேன். கீழே வாசிங்க.
அவர்களுக்கு விடுதலையை கூறும்படி ராஜாவாகிய சிதேக்கியா எருசலேமில் இருக்கிற எல்லா ஜனத்தோடும் உடன்படிக்கை பண்ணின பின்பு எரேமியாவுக்கு கர்த்தரால் வார்த்தை உண்டாயிற்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்டாயிற்று.
ஒவ்வொருவனும் தன் வேலைக்காரனையும் தன் வேலைக்காரியையும் இனி அடிமை கொள்ளாதபடிக்கு
ஆ ஆ இனி அடிமை கொள்ளாதபடிக்கு
சுயாதீனராக அனுப்பிவிட வேண்டும் என்று உடன்படிக்கைக்கு உட்பட்ட எல்லா பிரபுக்களும் எல்லா ஜனங்களும் கேட்டபோது செவி கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டார்கள்.
செவி கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டார்கள். இத்தோட முடிஞ்சிட்டு இருந்தா கண்டிப்பாக அவர் என்ன சொன்னாரு, இனிமேட்டு நீ எதால சாவ மாட்ட, எதால நீ வந்து சமாதானமா சாவ அப்படின்றது என்ன இருக்கும், உறுதியா இருக்கும்.
பட்டயத்தால சுவாமி.
அதன்படிதான் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்களா, 16 வாசிங்க.
ஆனாலும் நீங்கள் மாறாட்டம் பண்ணி என் நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி நீங்கள் அவனவன் விடுதலையாக்கவும் சுயாதீனராகவும் அனுப்பிவிட்ட தன் வேலைக்காரனையும் தன் வேலைக்காரியையும் திரும்ப அழைத்து வந்து அவர்களை உங்களுக்கு வேலைக்காரரும் வேலைக்காரிகளுமாய் இருக்கும்படி அடிமைப்படுத்தினீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ அடிமைப்படுத்தினீர்கள். நான் என்ன சொன்னேன், அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், மறுபடியும் கூப்பிடக்கூடாது. என்ன அர்த்தம்னா, ஒரு தடவை உங்களுடைய பழைய வாழ்க்கையை விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் போகக்கூடாது, புதிய வாழ்க்கைக்குள்ளதை நடத்துவார். அடிமைத்தனம் நீங்க என்னாச்சு விட்டாச்சு. இவங்க எங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? நம்ம வந்து 10 பார்த்தோம்ல, அது கீழே இது பண்ணுங்க, வாசிங்களேன்.
ஆனாலும் அதற்கு பின்பு அவர்கள் மாறாட்டம் பண்ணி
மாறாட்டம் பண்ணி கேட்கிற மாதிரி கேட்டு மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, வாசிங்களேன். மாறாட்டம் பண்ணி
தங்கள் சுயாதீனராக அனுப்பிவிட்ட
தாங்கள் சுயாதீனராக அனுப்பிவிட்ட
வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் மறுபடியும் அழைப்பித்து
மறுபடியும் அழைப்பித்து. இப்படி பாத்தீங்களா, நம்ம வந்து 10ஆம் வசனத்துல பார்த்தோம், அமுச்சு விட்டுறாங்க. அதுல கீழே இருக்கு, நீங்க பாத்தீங்களா, செவி கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டார்கள்.
அனுப்பிவிட்டார்கள்.
இப்ப இது வாசிங்க, மறுபடியும்
ஆனாலும்
மறுபடியும் அனுப்பித்து.
அனுப்பிவிட்ட வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் மறுபடியும் அழைப்பித்து அவர்களை வேலைக்காரரும் வேலைக்காரிகளுமாய் இருக்கும்படி அடிமைப்படுத்தி கொண்டார்கள்.
அழைப்பித்து அடிமைப்படுத்தி கொண்டார்கள். இதுதான் வேணான்றாரு. இதனாலதான் ஃபர்ஸ்டே என்ன சொல்றாரு, எரேமியா மூலமா என்ன சொல்ற அதை கேளு அப்படின்றாரு. இவன் என்ன பண்றான், போயிட்டு சொல்ற மாதிரி சொல்றான். எரேமியாவோட வார்த்தையும் கேட்கறாங்க. கேட்டுட்டு என்ன பண்றாங்க, ஓகே இனிமேல் ஆமா ஆமா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டுற உடனே மாறாட்டம் பண்ணி, என்ன ஆமா இல்ல இப்ப நாளையில இருந்து யார் வேலை செய்வா அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கும் அவன். ஏன்னா இது வரைக்கும் அவன் வந்து அடிமையாவே என்ன ஆச்சு பார்த்தாச்சு. அதனால என்ன பண்றாங்க, மறுபடியும் கூப்பிடலான்னு வேலைக்காரனு வந்து எல்லாரும் வேலைக்காரிகள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க.
அதனாலதான் தேவ கோபம் வந்தது. 16ல இருந்து வாசிங்களேன்.
ஆனாலும் நீங்கள் மாறாட்டம் பண்ணி என் நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி நீங்கள் அவனவன் விடுதலையாகவும் சுயாதீனமாகவும் அனுப்பிவிட்ட தன் வேலைக்காரனையும் தன் வேலைக்காரிகளையும் திரும்ப அழைத்து வந்து அவர்களை உங்களுக்கு வேலைக்காரரும் வேலைக்காரிகளுமாய் இருக்கும்படி அடிமைப்படுத்தினீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கர்த்தர், இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆகையால் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
எரேமியா நீங்க எங்க பார்த்தாலும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் அப்படின்னு ஆரம்பிப்பார். ஏன்னா அவர் ஆரம்பத்துல அழைத்த வந்து வந்து அந்த அழைப்பே வேற. நீங்க 1ஆம் அதிகாரத்துல 4-10 வரைக்கும் தாயின் கருவுல உருவாக்க முன்னாடியே நான் உன்னை அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு வரும். அப்ப அவர் உண்மையா இருக்கணும்ல, என்ன அழைச்சவர் உண்மையா உள்ளவர். அதுக்கப்புறம் நான் அவருக்கு உண்மையா இருக்கணும்ன்றதுக்காக அவர் என்ன சொன்னாரோ வார்த்தை மாறாம அழகா கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் வாசிங்க.
நீங்கள் அவனவன் தன் சகோதரனுக்கு அவனவன் தன் அயலானுக்கு விடுதலையை கூறின விஷயத்தில் என் சொல்லை கேளாமற் போனீர்களே.
இதுலயே இருக்கே, தன் சகோதரன் தன் அயலான். நீங்க ஏன் வேலைக்காரனை பாக்குறீங்க? நீங்க ஏன் அடிமையா பாக்குறீங்க? சகோதரன் அப்படின்றது இதுல வந்து மறைமுகமா இருக்கு. சகோதரன்னா இப்ப நான் எப்படியோ அப்படிதான் உன்னையும் பார்ப்பேன், என்னோட தம்பியா தான் பார்ப்பேன், என்னோட அண்ணாவா தான் பார்ப்பேன், அப்படிதான் பார்க்கணும். ஆனா அவங்க எப்படி பார்த்தாங்க? ஒரு அடிமைகளா பார்த்தாங்க, ஒரு சகோதரரா பார்க்கல, ஒரு சகோதரிகளா பார்க்கல யாரையும். வேலைக்காரன் வேலைக்காரி, அவங்க உட்கார்ந்த இடத்துல என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படிதான் மென்டாலிட்டி இருந்தது. அந்த மென்டாலிட்டியை மாத்தணும்னு தான். ஆனா தேவனுக்கு தெரியும், என்னதான் சொன்னாலும் இவங்க மாற மாட்டாங்க, மாறாட்டம் பண்ணி அனுப்பி விட்டவங்களை மறுபடியும் கூப்பிட்டுப்பாங்கன்னு தேவனுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் சொல்றாருன்னா, என்னோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்களா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு தான். இது கூட நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், தேவன் ஆரம்பத்துல அந்த ராஜாக்கு நீ வந்துட்டு எதால சாவ மாட்ட, பட்டயத்தால சாவ மாட்ட, சமாதானமா சாவ அப்படின்னு சொன்னதுனாலதான் இவன் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றான், கேளுங்க என்ன சொல்றாரு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லிருக்கவே மாட்டான். அவனுக்கு ஒரு இது நம்பிக்கை இருந்திருக்கும், பாபிலோன் ராஜா தானே, ஈஸியா என்ன பண்ணுவேன் அவரை வீழ்த்திடுவேன் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கும். அந்த எண்ணத்தை மாற்றணும்னு தான் அவர் கிளியரா சொல்றாரு. இப்படி இருக்குப்பா, என்னோட வார்த்தையை கேளு, இதெல்லாம் பண்ணா உன்னோட மரணம் சமாதானமா இருக்கும். அதனாலதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. இல்லைன்னா கேட்பாங்களா? நமக்கு ஏதாச்சும் ஆதாயம் வருதுன்னா தான் கேட்குமே நம்ம பொதுவாவே அப்படிதான் இருக்கும். அதனாலதான் கேட்டாங்க. கேட்டுட்டு கொஞ்ச நாள் அப்புறமா கூட ஓகே அப்படி இருந்தா கூட ஏதாச்சும் கொஞ்ச நாள் எப்படி இருந்தாங்க, உடனே மாறாட்டம் பண்றாங்களாம் பாருங்க. மாறாட்டம் பண்ணி வேலைக்காரரையும் வேலைக்காரி அந்த அடிமைத்தனத்தோட தாட்ஸ் இருந்துட்டு அது இருக்கக்கூடாது. நம்ம யாருமே என்ன இல்லை, அடிமைகள் இல்லை, யாரையும் அடிமையாக நடத்தக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்துல யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்றான். யாக்கோபு என்ன சொல்றான், நானும் உன்னோட தாயும் இந்த மீதி இந்த சகோதரர்கள்லாம் உன்னை வந்து வணங்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து படிச்சு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு படிக்கிறது நேரம் இல்லை, அதனால நான் வந்து சொல்றேன். படிச்சு பாத்தீங்கன்னா விற்று போடுறாங்க.
விற்று போட்டுட்டு அடிமையா விற்று போடுறாங்க. அப்படியே நீங்க வந்து வாசினே வந்து வரும்போது 41ஆம் அதிகாரத்துல 38ல இருந்து அப்படியே வாசிக்கும் போது 44 வரைக்கும் நினைக்கிறேன். பார்வோன் சொல்றான், தேவனோட ஆவி உங்ககிட்ட இருக்கு, யோசேப்பு கிட்ட இருக்கு, ஏன் தேவனோட ஆவி உங்ககிட்ட இருக்கு, உன்னை போல ஒரு ஞானவான் இல்லை அப்படின்னு சாட்சி சொல்லி, இந்த ஒரு சேர்ல மட்டும் நான் உன்னோட உயர்ந்திருப்பேன், நீ இந்த எகிப்து வந்து தேசம் முழுவதும் ஒரு அதிபதியா இருப்ப. அடிமையான வாழ்வு முடிவு பார்த்தீங்களா, அதிபதி அப்படிதான் வைப்பார். இங்க வரலாம் நம்மகிட்ட வாசி. ஆகையால் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
ஆகையால் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நீங்கள் அவனவன் தன் சகோதரனுக்கும் அவனவன் தன் அயலானுக்கும் விடுதலை கூறின விஷயத்தில் என் சொல்லை கேளாமற் போனீர்களே.
ஆ ஆ ஆ ஆ
இதோ நான் உங்களை பட்டயத்துக்கும் கொள்ளை நோய்க்கும் பஞ்சத்துக்கும் ஒப்பு கொடுக்கிற விடுதலையை
ஆ பாத்தீங்களா எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? ஒண்ணு ஒண்ணுத்தையும் நம்ம வந்து எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டு இருந்தா நேரங்கள் பத்தாது. என்னென்ன சொல்றாரு பொறுமையா வாசிங்க. உங்களை பட்டயத்திற்கும் அழிஞ்சிடுவீங்க.
உங்களை பட்டயத்துக்கும்
ரெண்டாவது கொள்ளை நோய்க்கும் பஞ்சத்துக்கும், பஞ்சம் வந்துடும்.
கொள்ளை நோய்க்கும் பஞ்சத்துக்கும்
இனிமேட்டு உங்களுடைய தேசம் வந்துட்டு செழிப்பான தேசமா இருக்காது. இதுலயே உங்களுக்கு வந்து புரிஞ்சு போயிடும். அந்த சிதேக்கியாவுக்கு சமாதானமான ஒரு மரணம் இருக்காது, பட்டயத்தாலதான் பஞ்சம் வரும், பஞ்சம் வந்துதான் அழிஞ்சு போவீங்க. என்னோட வார்த்தையை கேட்டிருந்தீங்கன்னா சமாதானமான முடிவு. இப்போ உங்களுக்கு எப்படி முடிவு? ரொம்ப கஷ்டம். இவ்வளவு இருக்கு கீழே. இது மட்டும் இல்ல, நிறைய இருக்கு பாத்தீங்க. கீழே வாசிங்க.
விடுதலையை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அலைகிறதற்கும் உங்களை
இதுல ஒண்ணு இருக்கு, சமாதானத்தின் விடுதலை அல்ல, கஷ்டமான விடுதலை.
ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். என் முகத்துக்கு முன் பண்ணின உடன்படிக்கையின் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் என் உடன்படிக்கையை மீறின மனுஷரை நான்
துண்டங்களின்
துண்டங்களின் நடுவாக கடந்து போகும்படி அவர்களை இரண்டாக துண்டித்த கன்றுக்குட்டியை போல் ஆக்குவேன்.
ஆக்குவேன். இதுலதான் ரொம்ப மோசமா இருக்கு. படிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாத்தீங்களா? தேவனோட வார்த்தை கேட்கலன்னா அப்படிதான். நம்ம யாருமே அடிமைகள் அல்ல. அடிமையா யார் யார் நடத்துறாங்களோ அவங்களுக்கு தான் இது. நம்ம யாருமே அடிமைகளா இருக்கவும் கூடாது. இன்னொன்னு, அந்த ஜனங்க கேட்டிருக்கலாம், எல்லாமே சேர்ந்து எல்லாமே சேர மாட்டாங்களே. பொதுவா இந்த மாதிரி நேரத்துல ஜனங்க சேரவே மாட்டாங்க. ஏய், எனக்கு பயமா இருக்கு, நீ போயிட்டு கேளு அப்படின்னு என்ன பண்றோம், விட்டுருவாங்க. பொதுவாகவே எல்லாமே சேர்ந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவங்க நின்னு தேவனுடைய ஊழியக்காரர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, எங்களை இனிமேட்டு அடிமைகளை வைக்காதீங்கன்னு சொல்றாரு, ஏன் அதுக்கு நீங்க கீழ்ப்படியல அப்படின்னு கேட்டிருந்தாலே முடிஞ்சு போயிட்டு இருக்குமே. அவங்க நின்னு கேட்கலையே, தேவன் என்ன சொன்னாரோ அதை என்ன பண்ணுவோம், நாங்க கீழ்ப்படிவோம் அப்படின்னு இவங்க ஒற்றுமையா நின்னு இருந்தா அங்க அடிமைத்தனத்தின் வாழ்வு இருந்திருக்காது. அவங்க அடிமையிலா இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம அடிமையாவும் இருக்கக்கூடாது, யாரையும் ஒரு மாதிரி அடிமையா நடத்தவும் கூடாது. கீழே வாசிங்க. இதுல ஒண்ணு இருக்கு, உடன்படிக்கையின் வார்த்தைகளை நிறைவேற்றாமல். அப்போ தேவன் என்ன சொல்றாரோ அவருடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்?
நிறைவேற்று.
நிறைவேற்றணும். அதான் நம்மளுடைய கடமையா இருக்குது. நெக்ஸ்ட், என் உடன்படிக்கையை மீறின. அப்போ உடன்படிக்கை மீறக்கூடாது. என்ன உடன்படிக்கை? அவருடைய வார்த்தையை கேட்டு நடப்பதுதான் உடன்படிக்கை. கீழே வாசிங்க, 19 வாசிங்க,
கன்றுக்குட்டியின் பிள்ளைகள் நான் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் கையிலும் அவர்கள்
20 வாசிங்க. ஒப்பு கொடுப்பேன். வாசிங்க வாசிங்க.
பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையிலும் ஒப்புக் கொடுப்பேன்.
ஒப்பு கொடுப்பேன்னு வரான்.
அவர்களுடைய பிரேதம் ஆகாயத்தின் பறவைகளுக்கு பூமியின் மிருகங்களுக்கு இரையாகும்.
அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு மாதிரி பிளாட்டா முடிஞ்சிருக்கும். இவர் வந்து போர் செஞ்சு அழிச்சிட்டு இருப்பாரு. தேவனுடைய வார்த்தையை கேட்கலன்னா, அடிமைத்தனத்தின் வாழ்வா இருந்தா இவ்வளவு பண்ணுவார். என்னென்ன பண்றாரா? நான் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் கையிலும் ஒப்பு கொடுத்துருவாராம். என்னன்னா இவர் போவாரு, போர் இருக்கும், ஆனா வின் பண்றதுனாவ பாபிலோன் ராஜா தான். இதுதான் ஆரம்பத்துல சொல்லிட்டாரு. யார் வின் பண்ணுவா?
பாபிலோன்.
பாபிலோன் ராஜா வின் பண்ருவாரு. அவனுடைய பட்டயத்தால தான் அழிஞ்சு போவ அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாரு. அவனை சும்மா ஒரு எக்ஸாம் வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ. அவன் என்ன பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்கு தான். உன்னோட எண்ணத்துல அந்த ஒரு அடிமைத்தனம் இருக்கா? அது இருக்கக்கூடாது. யாரையும் அடிமைப்படுத்த நாம் மனமில்லை. தேவனுடைய பிள்ளைகளா வந்திருக்கோம். நம்ம எல்லாமே வந்து தேவனுடைய பிள்ளைகளா இல்லையா?
ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகள் சொல்றவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா.
இனிமேட்டு அடிமைத்தனத்தின் வாழ்வு அல்ல.
ஆமென்.
மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா கூட அடிமையா வாழவே கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் நம்ம. இவங்களை கேட்டுட்டு தான், இவங்களுக்கு பெர்மிஷன் இல்லாம எங்கேயோ வந்து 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 போக மாட்டோம் அப்படின்றதால அடிமைத்தனத்தான வாழ்வு தான். அது இருக்கவே கூடாது. தேவனுக்கு பிரியம் இல்லாத ஒண்ணு அடிமையாவும் இருக்கக்கூடாது, என்ன படுத்தக்கூடாது, அடிமைப்படுத்தவும் கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 21 வாசிங்க.
யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவையும் அவனுடைய பிரபுக்களையும் அவர்கள் சத்துருக்களின் கையிலும் அவர்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையிலும் உங்களை விட்டு பெயர்ந்து போன பாபிலோன் ராஜாவினுடைய சேனையின் கையிலும் ஒப்புக் கொடுப்பேன்.
சேர்ந்து போன பாத்தீங்களா முடிவு? ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு அவர் வாக்கு தந்து கொடுத்துட்டா நீங்க எந்த மூலைக்கு போனாலும் ஒப்பு கொடுத்துருவார். ஏன்னா அவருடைய வார்த்தையை கேட்கல. அவர் சாந்த சொரூபிதான், அவர் ஆட்டுக்குட்டி தான். அவர் இன்னொரு பேர் இருக்கு, யூதராஜ சிங்கம். அவர் ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, கோவப்பட சும்மா அப்படி எடுத்து வச்சாருன்னா இருக்கு, இந்த உலகமே இருக்காது. அவர் கோவப்பட ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறதுனாலதான் நமக்கு ஜீவன் இருக்கும்.
ஆமென்.
தானியேலுக்கே நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை வெளிப்படுத்துறாரு. நீங்க 7ஆம் அதிகாரத்துல அப்படியே வந்து படிச்சு பாத்தீங்கன்னா தானியேல் 7ல அவர் வந்து கடைசியா சொல்றாரு, தானியேல் ஆகி எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு இதெல்லாம் பார்க்கும் போது அப்படின்றாரு. நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இப்படி இந்த மாதிரி சொல்றேன். 7ஆம் அதிகாரத்தை நீங்க வந்து படிக்கும் போது உண்மையா ஆவிக்குள்ளானவர்களுக்கு பயமா இருக்கும். அந்த இது இருக்கு பாத்தீங்களா, வெளிப்படுத்தின விசேஷம் இருக்கு பாத்தீங்களா, அதோடைய ஒரு இதுவை தான் அந்த இதுல இருக்கும். அந்த அந்தி கிறிஸ்துவோட வருகையை குறித்து மறைமுகமா 7ஆம் அதிகாரத்துல இருக்கும். அதை பார்த்த உடனே இவரால முடியல, ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி வேர்த்து வந்து போட்டுக்கோன்னு நினைக்கிறேன். தானியேலாகி எனக்கே ஒரு மாதிரி ஆனது அப்படின்னு லாஸ்ட்ல இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு படிக்க நேரம் இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே நான் வந்து காட்டுவேன். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்ய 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 தேவனோட கோபம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அவர் ஒரு தடவை கோபப்பட்டு வார்த்தைய இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். நம்மளுக்கு இனிமேட்டு அடிமைத்தனத்தான வாழ்வு இருக்கக்கூடாது, யாரையும் அடிமைப்படுத்தவும் கூடாது. மறுபடியும் வாசிங்க, 21 வாசிங்க.
யூதாவினுடைய ராஜாவாகிய சிதேக்கியாவையும் அவனுடைய பிரபுக்களையும் அவர்கள் சத்துருக்களின் கையிலும் அவர்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையிலும் உங்களை விட்டு பெயர்ந்து போன பாபிலோன் ராஜாவினுடைய சேனையின் கையிலும் ஒப்புக் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதோ நான் கட்டளை கொடுத்து அவர்களை இந்த நகரத்து.
ஆ இல்ல, போதும் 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 போதும். நம்ம இன்னொன்னு ஒண்ணு மட்டும் நம்ம வந்து வாசிச்சு நம்ம வந்து முடிக்க போறோம். ஆதியாகமம் 41 38ல இருந்து வாசிங்க. அது மட்டும் நம்ம வந்துட்டு வாசிக்க போறோம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் நம்ம வந்து வாசிச்சுட்டு முடிக்க போறோம்.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான்.
தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றார். யார் தெரியுமா சாட்சி சொல்றது? பார்வோனே சாட்சி சொல்றான். யாரை குறிச்சு? அடிமையாய் விற்று போட்டு 13 வருஷம் எகிப்து தேசத்துல கஷ்டப்பட்ட யோசேப்பை குறிச்சு பார்வோனே சொல்றான்.
யோசேப்பு.
ஏன்னா அவர் கண்ட ஒரு சொப்பனத்தை அதுக்கு விளக்கத்தை யாராலையும் கொடுக்க முடியல, என்னென்னவோ சொல்றாங்க. இவரு மட்டும்தான். நீங்க அதை ஃபர்ஸ்ட்ல இருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா புரியும். இப்ப நம்ம வாசிக்க போறது இல்ல. அவ்வளவு கிளியரா சொல்றாரு, அவ்வளவு ஒரு தெளிவா சொல்றாரு. ஏன்னா விற்றவர்கள் அவனை வந்துட்டு ஒரு மாதிரி அடிமை, யார் விட்டுறது? சகோதரர்களே விட்டுறாங்க. ஒரு மாதிரி இவன் அடிமைதானே தான் இருப்பான் அப்படின்னு விட்டுறாங்க. இறுதி முடிவு பஞ்ச காலத்துல இவங்க எல்லாமே வராங்க. அவர் கண்ட சொப்பனம் நிறைவேறியது. 37ஆம் அதிகாரத்துல ஒரு சொப்பனத்தை காண்றாரு. ஒரு மாதிரி அதுல பாத்தீங்க அப்படின்னா யாக்கோபு அவரை வந்து கடிந்து கொள்றாராம். அவரை வந்து கடிந்து கொள்றாரு. என்னப்பா, நானு என்னுடைய ஒய்ஃப், அதான் உங்க அம்மா, மத்த சகோதரர்கள்லாம் உன்னை வந்துட்டு நாங்க வந்து வணங்கணுமா அப்படின்னு கேக்குறாராம். யாக்கோபுக்கு அந்த அந்த ஒரு அறிவு இல்லை பார்த்தீங்களா? தேவனுடைய ஞானத்தை பெற்றவன், தேவன்கிட்டயே போராடி வென்றவன், அவனுக்கே அந்த ஒரு ஞானம் இல்லை. யோசேப்பு எல்லாம் ஒரு மாதிரி தான் பார்த்தாங்க. அவன் இறுதி பிள்ளை தான், அவனுக்கு அப்புறமா பெஞ்சமின் இருக்கான்னு வைங்களேன். ஆனாலுமே அவனுடைய சகோதரர்கள் அவனை வந்துட்டு வெறுத்தாங்க. அதுல படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுக்கிறாங்க. உனக்கு மட்டும் தான் சொப்பனம் வருமா, உன்னை எல்லாம் வணங்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு பிளான் பண்ணி விட்டுட்டாங்க, விட்டு போட்டாங்க. அவன் அடிமையா இருப்பான்னு நினைச்சாங்க. இவங்க வந்து ஏதோ அந்த ஒரு எகிப்து தேசத்துல ஒரு ராஜாவை பாக்குற வர மாதிரி தான் வந்தாங்க. ஏன்னா பஞ்சகாலம் ஆயிடுச்சு. ஏதாச்சும் எங்களுக்கு வந்து தானியம் வந்து வந்து கிடைக்குமா, உணவு கிடைக்குமான்னு வந்தாங்க. அவன் பார்த்த உடனே ஏதோ ஒரு ராஜா, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவனா சொல்றான், உன்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கறான். அப்படின்னு கேட்ட உடனே தான் புரியுது. அப்பதான் எனக்கு ஒரு இது வருது, அவன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். நீங்க பாத்தீங்கன்னா தேவன் வந்து யோசேப்போடு இருந்தார் இருந்தார்னு அடிக்கடிக்கு வரும். அவன் நினைச்சிருந்தா பாவம் செஞ்சிருக்கலாம், பாவத்தை விட்டுட்டு விலகி ஓடலாம். 13 வருஷம் கழிச்சு வந்து தேவனிடத்துல உறுதியா இருந்தான், அவ்வளவு கஷ்டப்பட்டான். முடிவு கீழே வாசிங்க, 38ல இருந்து வாசிங்க, 39 வாசிங்க, 39ல இருந்து.
பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால்
கிளியரா, அதாவது தேவன் உன் கூட இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளோட பேச்சு தேவன் நம்ம மூலியமாய் பேசக்கூடியதிலே புரிஞ்சுப்பாங்க தேவன் உங்களோடு இருக்கிறார். பார்வோன் கிட்ட எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா காம்ப்ரமைஸே ஆக முடியாது, அவனை காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, இம்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. அவன் சொல்றான், தேவனே உனக்கு இது எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்தினாரு.
உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ள வேறொருவனும் இல்லை.
தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு என்ன இருக்கணுமா? விவேகம் இருக்கணுமா, ஞானம் இருக்கணுமா? அந்த விவேகம் பரலோகத்திலிருந்து தேவன் கொடுக்கணும். அந்த ஞானம் தேவனுடைய ஞானம் இருக்கணும். கீழே வாசிங்க.
நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய்.
அரண்மனைக்கு அதிகாரி, ஆரம்பம் அடிமை, இப்போ அரண்மனைக்கு அதிகாரி.
உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவார்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான்.
இங்க அடங்கி நடக்க கடவர்கள்னு இருக்கும். ஆனா நான் நினைக்கிறேன் யோசேப்பு அப்படி யாரையும் வந்துட்டு அடிமைத்தனத்தை அந்த ஒரு மாதிரி அடிமையா வந்து நடத்திருக்கவே மாட்டான்.
இதுல அப்படி இருக்கு. பார்வோனோட வார்த்தை இதுல எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. யாரையும் வந்து அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கே, இதுல பார்வோனோட வார்த்தை. ஆனா யோசேப்பு யாரையும் அடிமைப்படுத்திருக்க மாட்டான் அப்படின்னு நான் ஆவியில நம்புறேன். கீழே வாசிங்க.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி,
எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன்.
அதிகாரி.
அவங்க நினைச்சது எகிப்து தேசம் முழுவதுக்கும் இவன் வந்து அடிமையா இருப்பான் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிபதியா ராஜாவா பார்வோன் மாற்றல, பார்வோன் மூலியமாய் தேவன் மாற்றினார். இதுதான் உண்மை. கீழே வாசிங்க.
பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அது முத்திரை மோதிரத்தை
அப்ப முத்திரை மோதிரத்தை கழற்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரம். அவருடைய பிள்ளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை அப்படின்றதுதான் இதுல அர்த்தம். இது டைரக்ட் மீனிங் எடுக்கக்கூடாது. மோதிரம் அப்படின்னா டைரக்ட் மீனிங் இல்லை. இனிமேட்டு இந்த இடத்துல நீதான் ராஜா, தேவனுடைய பிள்ளை. அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம எல்லாமே யாரு? ராஜாவும் ராஜாத்திகளும் தான். நம்மளோட மாத்திர கைகளை உயர்த்தலாம்.
ஆமென். அல்லேலூயா.
வாசிங்க.
அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்தில் தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி
ஆ ஆ ஆ ஆ
தென்னிட்டு தென்னிட்டு
தென்னிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
ஆ அதிகாரி ஆக்கினான். வெறும் சொல்றது மட்டும் கிடையாது, தேவன் நம்மை அதிகாரிகளாய் மாற்றுவார்.
ஆமென்.
அடிமைகளாய் அல்ல, அதிகாரிகள். இனிமேட்டு அந்த ஒரு யாராச்சும் உங்களை வந்து ஒரு மாதிரி அடிமைத்தனமா வந்து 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 நடத்துனாங்கன்னா அதற்கு நீங்க தாழ்ந்தே போகாதீங்க. கீழ்ப்படிங்க. ரெஸ்பெக்ட் வேற, அடிமை அப்படின்றது வேற. யாருக்கும் இனி அடிமையா இருக்காது. யாரையும் ஒரு மாதிரி அடிமைத்தனமா நடத்தாதீங்க. ரெண்டுத்துக்குமே நமக்கு உரிமை இல்லை. அடிமையா இருந்தாலும் நம்மளை தேவன் வந்து கேள்வி கேட்பார். யாரை நம்ம வந்து அடிமைப்படுத்தினாலும் நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்பார். எல்லார்கிட்டயும் அன்பா இருங்க, பாசமா இருங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அது வேற. இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா தேவன் ஏன் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் எனக்கு சொல்ல சொல்றாருன்னு ஏதோ ஒரு விஷயம் நம்ம அறிய மாட்டோம், தேவன் அறிவார்.
ஆமென்.
44 வரைக்கும் வாசிங்க, முடிக்கலாம்.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்கள் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்க கூடாது என்றான்.
ஆ ஆ ஆ அப்ப நல்லா
மேலும் பார்வோன் யோசேப்புக்கு
பனேயா.
பணையம்
சாப்நாத் பனேயா என்கிற பெயரையிட்டு
ஆ
ஓன் பட்டணத்தில்
ஓன் பட்டணத்து ஆசானாகிய போத்திபிராவின்
போத்திபார்
ஆ ஆ அப்ப
குமாரத்தியாகிய அவனுக்கு
ஆஸ்நாத்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுன்னு தேவன் வந்துட்டு இன்டைரக்டா சொல்றார்.
ஆஸ்நாத்தை.
மறுபடியும் வாசிங்கண்ணா.
ஓன் 18 ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான்.
ஆ ஆ ம் ம் புறப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க.
யோசேப்பு தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான்.
இந்த வார்த்தை தேவன் ஏன் உங்களுக்கு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா முடிந்து போன வாழ்க்கை, அடிமையா இருந்த வாழ்க்கை நினைச்சு பார்க்காதீங்க. இப்ப நான் லாஸ்ட்ல சொன்ன பாத்தீங்களா, இதையும் இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாத்தையும் வந்து திங்க் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இருந்த வாழ்க்கை அடிமையான வாழ்க்கையா இருக்கலாம். இனிமேட்டு உங்களை அதிபதியாக தான் வைப்பார். புது வாழ்க்கை வரப்போகுது அப்படின்றத தேவன் மறைமுகமா சொல்றார்.
ஆமென்.
எப்ப வரும், எப்படி வரும்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அறியாது. ஜீவ புஸ்தகத்தில் தேவன் எப்பொழுது எழுதியிருக்காரோ, யார் அதற்கு எதிராக நின்னாலும் அடிமையாக அல்ல, அது ஒரு மாதிரி ராஜாவாய் தான் உங்களை என்ன பண்ணுவார், கண்டிப்பாக நிறுத்துவார். நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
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 இனிமேட்டு நம்மளுக்கு என்ன வாழ்க்கை இருக்கக்கூடாதான், அடிமையான வாழ்க்கை இருக்கக்கூடாது. நாமும் யாரையும் ஒரு மாதிரி அடிமையாக நடத்தக்கூடாது. அவ்வாறு நம்ம இருப்போமானால் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம். அவருடைய வருகையில நம்மளை அவர் வந்து எடுத்துக்கொள்வார். அவர் இப்படி சொன்னாரா, அடிமைகளை மட்டும் தான் எடுத்துப்பேன், இல்ல யார் வந்துட்டு அடிமைத்தனம் வந்து வந்து பண்றாங்களோ அவங்கள தான் எடுத்துப்பேன், எடுத்துக்கொள்ளும். எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான்.
ஆமென்.
யாருமே வேற்றுமைப்படுத்தி பார்க்காதீங்க. எல்லாருமே அன்பா இருங்க, எல்லார் மேலேயும் பாசமா இருங்க, எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுங்க. கண்களை மூடாதீங்க.